வணக்கம், welcome to Easy English channel. நீங்கள் தமிழ் வழியில் ஆங்கிலம் கற்றுக்கணும், பேசணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஈஸி இங்கிலீஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற லிஸ்ட்டில் எப்படி இங்கிலீஷை எழுத்தை கூட்டி படிக்கிறது, ஃபஸ்ட்டு நமக்கு அதுதானே வேணும். எப்படி நம்ம எழுத்தை கூட்டி எப்படி சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும், இல்லை சில பேர் ஸ்கூலுக்கு கா எட்டாவது வரையும் தான் படிச்சிருக்கேன், ஏழாவது வரையும் தான் படிச்சிருக்கேன், என் பிள்ளைங்களுக்கு என்னால் சொல்லிக் கொடுக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுற பேரண்ட்ஸுங்கெல்லாம் கண்டிப்பாக இதை நீங்கள் பார்க்கலாம். எப்படி இங்கிலீஷை எழுத்தை கூட்டி படிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்கலாம். ஓகேங்களா? சின்ன குழந்தைங்க பார்த்தா கூட கட்டாயமாக புரியும். இது வீடியோவை பாருங்கள். இப்போ பாருங்கள், ஏ, இது கேபிட்டல் லெட்டர் ஏ, இது சுமால் லெட்டர் ஏ. இதை எப்படி நம்ம உச்சரிக்கணும்னா, இதான் நம்ம வந்து ஹேண்ட்ஸுன்னு வச்சுங்களேன். இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஆ இப்படி சொல்லணும். மேலேருந்து கீழே கையை கொண்டு வாங்க, ஆ அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? அப்போ இதுக்கு வந்து சவுண்டு என்னங்க, ஆ. அடுத்து பாருங்க, B, capital letter B, small letter B. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிரிக்கெட்டு வந்து பேட்டு பிடிப்பாங்க இல்லையா, இப்படி இப்படி அடிக்கணும். இப்பு இப்பு சொல்லுங்க, இப்பு. இந்த மாதிரி ஆக்ஷனோட உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கட்டாயமாக அது மறக்காது. எப்போ இந்த லெட்டர் ஏவை பார்த்தாலும் அவங்க கரெக்டாக ஆ அப்படிங்கிற உச்சரிப்பை கரெக்டாக சொல்லிடுவாங்க. இது பாருங்க, இப்பு இப்பு. நம்ம சொல்லி கொடுக்கும்போது ஆக்ஷனோட தான் சொல்லணும், இப்பு இப்பு. அடுத்து பாருங்க, சி. சிக்கு இக்கு சவுண்டு வந்து இக்குங்க. ஆக்ஷன் என்ன அப்படின்னா, நம்மளுடைய செவி இருக்கு இல்லைங்களா, ரெண்டு பக்கமும் செவி, கண்ணுக்கு பக்கத்தில் செவி இருக்குங்களா, அந்த செவி கிட்ட போய் இக்கு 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 இப்படி சொல்லி கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, டி. நான் கேபிட்டல் லெட்டர் டியும் போடுறேன், சுமால் லெட்டர் டியும் எழுதியிருக்கேன். இதுக்கு ஆக்ஷன் வந்து சவுண்டு எழுதிடுறேன், இட்டு. இதை இட்டுன்னு சொல்லக்கூடாது, இட்டு. இது ஆக்ஷன் இப்படி நம்ம வந்து மோளம் அடிப்போம்ல, இட்டு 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 இந்த மாதிரி அடிக்கணும், இட்டு இட்டு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இ. ஈக்கு வந்து நான் சவுண்டை ஃபஸ்ட்டு ஆக்ஷன் சாரி சவுண்டை எழுதிடுறேன்.
ஈக்கு சவுண்டு ஏ. ஆக்ஷன் இப்படி எக்கை உடச்சி இப்படி ஊற்றுறோம். ஏ ஏ இந்த மாதிரி செய்யணும். ஓகேங்களா? அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு கட்டாயமாக புரியும். ஏ ஏ இ, ஈக்கு அப்புறம் எஃப். எஃப்க்கு சவுண்டுங்க அப்படி வருங்க. ஆக்ஷன் இப்படி மீன் மாதிரி கையை வச்சுக்கிட்டு இப்படி சொல்லணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க ஜி. ஜிக்கு சவுண்டு இக்கு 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 கிடையாதுங்க, இக்கு. இந்த ஜி வந்துச்சுன்னா இக்குன்னு சொல்லணும். பட் ஆக்ஷன் எப்படி பண்ணணும்னா, நம்ம பாத்திரங்கள் ஒரு ஜிங்கு இருக்கும் இல்லைங்களா, அதில் தண்ணி ஃபுல்லாக நிரப்பிட்டு தண்ணியை திறந்து விட்டோம்னா எப்படி போகுங்க? இப்படி சூறாவளி மாதிரி தானே உள்ளே போகும். அப்படி போகும் இல்லைங்களா? இப்படி செய்யுங்க. ம் ம் அவ்வளோதாங்க இதுக்கு ஆக்ஷன். அடுத்தது பாருங்க ஹச். ஹச்சுக்கு பார்த்தீங்கன்னா சவுண்டு இப்போ நம்ம வாயில் இஹுன்னு காற்று வருது இல்லைங்களா, இந்த கையை கொண்டு போய் இப்படி வந்து வாயில் மட்டும் வச்சு அப்படிங்கணும். இந்த கையை கொண்டு போய் வாயில் வச்சுக்கணுங்க. வாயில் வச்சுக்கிட்டு அப்படி சொன்னீங்கன்னா இதுக்கு ஆக்ஷனும் வந்துடும், சவுண்டும் வந்துடும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க I. Capital letter I, small letter I. ஐக்கு ஆக்ஷன் சவுண்டு இ இ. அதுக்கு ஆக்ஷன் இந்த பூனைக்குட்டிக்கு அந்த மீசெல்லாம் இருக்கும் இல்லைங்களா சைடில், அந்த மாதிரி அந்த இடத்துல கொண்டு போய் இப்படி அந்த அந்த மீசை இதை இப்படி இப்படி செய்கிற மாதிரி ரெண்டு கையாலையும் இ இ ஈன்னு செய்யணுங்க. வாய்க்கிட்ட கொண்டு போய் வச்சுக்கிட்டு இந்த கையை எப்படி செய்யுங்க, இ இ. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க ஹச்ஐ ஜே. ஜேக்கு சவுண்டு இஜ்ஜுங்க. நம்ம ஜெல்லியை கையில் வச்சுக்கிட்டு கீழே விழாமல் நடக்கிறோம். நிறைய ஜெல்லியில் இருக்குது, ஜெல்லி வழுக்கும் தானே, இப்படி வச்சுக்கிட்டு கீழே விழாமல் நடக்கிறோம். இஜ்ஜு இஜ்ஜு இஜ்ஜுன்னு சொல்லணும். இதான் இதுக்கு ஆக்ஷன். ஓகேங்களா? இஜ்ஜு இஜ்ஜு. நெக்ஸ்ட் பாருங்க கே.
கேக்கு சவுண்டு இக்குங்க. இங்கேயும் இக்கு தான், இங்கேயும் இக்கு தான். ஆனால் இங்கே எப்படி சொல்லணும்? இக்கு இக்குன்னு சொல்லணும். ஆக்ஷன் வேற. நம்ம இப்படி செஞ்சோம்னா குழந்தைங்க கட்டாயமாக ஜி போட்டுருவாங்க. இதுக்கு இதுக்கு ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம காலால் பாலை உதைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உதைச்சி இக்கு இக்குன்னு சொல்லணும். காலால் உதைக்கணுங்க. காலால் சும்மா இப்படி வந்து காலை தூக்கணுங்க. இக்கு இக்கு அப்படி செஞ்சிட்டா குழந்தைங்க இந்த கே போடணுமா இல்லை ஜி போடணுமா அப்படிங்கிறத கரெக்டாக புரிஞ்சுப்பாங்க அவங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, எல். எல்லுக்கு சவுண்டு இல். நம்ம லாலிபப்பு நா நாக்கில் வச்சு இப்படி இப்படி சப்பி சாப்பிடுவோம் இல்லைங்களா, அது இந்த கட்டை விரலை கொண்டு போய் நாக்குக்கிட்ட வச்சு இல் இல் அப்படிங்கணும். அப்படி செஞ்சோம்னா இதுக்கு ஆக்ஷன் இதுதாங்க, சவுண்டு இல். எம். எம்முக்கு சவுண்டு இம் ம். இந்த கையை கொண்டு போய் வயிற்றுல வச்சு ம் ம் அப்படின்னீங்கன்னா அதுக்கு ஆக்ஷன் வந்துடும், சவுண்டும் இம். என். என்னுக்கு பார்த்தீங்கன்னா சவுண்டு இன். நம்ம ஏரோப்ளேன் மாதிரி கையை இப்படி நல்லா இப்படி வச்சுக்கணும். ஏரோப்ளேன் மாதிரி கையை நல்லா விரித்து இன் அப்படிங்கணும். ஓகேங்களா? ஏரோப்ளேனில் ரெக்கை இருக்குங்களா ரெண்டு சைடும், அதே போல் நம்ம கையை நல்லா விரித்து வச்சுக்கிட்டு இன் அப்படி சொல்லணுங்க. ஓ. ஓவுக்கு சவுண்டுங்க அ. இங்கே பாருங்க, ஏற்கனவே இங்கே ஆ வந்திருக்கா. இந்த ஆ நம்ம கையை இப்படி இப்படி செஞ்சோம்னா குழந்தைங்க கட்டாயமாக ஏ போட்டுருவாங்க. இதுக்கு ஆக்ஷன் வந்து நம்ம சுவிட்சு போடுற மாதிரி போடணுங்க. அ ஆ இந்த வாயை வந்து ஓ ஷேப்பில் வச்சு ஆ ஆ அப்படி சொன்னீங்கன்னா கட்டாயமாக குழந்தைங்க ஓ தான் போடுவாங்க, ஆ போட சாரி ஏ போட மாட்டாங்க. ஓகேங்களா? இதுக்கு சவுண்டு ஆ ஆ இப்படி சுவிட்சை போடணுங்க. ஆ ஆ அப்படி ஆக்ஷன். பி. இப்பு. ஏற்கனவே பாருங்க, இங்கே இவங்க வந்திருக்குங்களா, இது இப்பு. அதுக்கு ஆக்ஷன் இப்படி பண்ணோம்னா அவங்க கட்டாயமாக பி போட்டுருவாங்க. இதுக்கு ஆக்ஷன் இந்த விரலை கொண்டு போய் வாய்கிட்ட வைக்கணுங்க. வாய்கிட்ட வச்சு இப்பு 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 அப்படி சொன்னீங்கன்னா கட்டாயமாக குழந்தைங்க பி போட்டுருவாங்க. ஓகேங்களா? போட்டுருவாங்க. அதே போல் அவங்க படிச்சிருவாங்க. நம்ம இப்படி சொன்னோம்னா அவங்க கரெக்டாக அது இப்பு சவுண்டு அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. நான் என் குழந்தைங்களுக்கு இப்படி தான் சொல்லி கொடுக்குறேன், சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். சூப்பராக படிக்கிறாங்க பிள்ளைங்க. இப்பு. பி. கியூ. கியூக்கு சவுண்டு அதே தாங்க வரும். ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இப்படி வச்சுக்கிட்டு இப்படி இப்படி செய்யணும். குவா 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 அப்படி செய்யணுங்க. ஓகேங்களா? கியூ ஆர், ஆருக்கு சவுண்டுங்க இர். சாரி, இந்த கியூக்கு குவா குவா இப்படி செய்யணுங்க. சாரி, குவா. ஆருக்கு சவுண்டுங்க இர் இர். அதுக்கு எதுவும் சொல்ல வேணாம், நம்ம இப்போ எப்படி செய்கிறோமோ அதே மாதிரியே செஞ்சுக்கலாங்க. இர் இல்லைன்னா இப்படி வந்து பேப்பர் கிழிக்கிற மாதிரி செய்யலாம். ட்ர் இர் இப்படி வேணாலும் ஆக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இர். எஸ், எஸ்ஸுக்கு சவுண்டுங்க இஸ். இந்த கையை சாரி, எஸ்ஸுக்கு சவுண்டு இஸ்ஸு. ஆக்ஷன் பாம்பு மாதிரி செய்யணுங்க. ஸ் அவ்வளோதாங்க. டி, டீக்கு சவுண்டு இட்டு இட்டு. நம்ம ஏற்கனவே இட்டு பார்த்துருக்குறோமா? இங்கே பாருங்க, பார்த்துருக்கோம், பார்த்துருக்கோமா? இதுக்கு ஆக்ஷன் இட்டு, சாரி இட்டு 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 இப்படி வந்து மேலே அடிக்கிற மாதிரி இட்டு இட்டுன்னு சொல்லணும். இதுக்கு ஆக்ஷன் தலையை இப்போ வந்து பால் கிரிக்கெட் விளையாடும் போது பால் எங்கெங்கெல்லாம் போகுது அங்கெல்லாம் நம்ம கண்ணை திருப்புறோம் இல்லைங்களா? கண்ணையும் திருப்புறோம், தலையும் திருப்புறோம். இந்த தலையை இப்படி இப்படி திருப்பணுங்க. இட்டு இட்டு இட்டு, அவ்வளோதாங்க. ஆர்எஸ்டி you, you பார்த்தீங்கன்னா சவுண்டு அ. இப்போ ஆங்கிற சவுண்டு மூணு இடத்துல வருது. அ அ ஆ. ஓகேங்களா? இதுக்கு ஆக்ஷன் இப்படி வந்து கொடையை திறக்கணுங்க. அ ஆ இப்படி நீங்கள் ஆக்ஷன் பண்ணீங்கன்னா கட்டாயமாக குழந்தைங்க யூ போட்டுருவாங்க. அதே போல் யூவை எங்கெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்க அ அப்படிங்கிற சவுண்டை வச்சு படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. You. We, விக்கு சவுண்டு இவ்வுங்க. இதுக்கு வேன் ஓட்டுற மாதிரி ஓட்டணுங்க. அப்படி சொல்லணுங்க. இதே டபிள்யூ, டபிள்யூ சொல்கிறோன்னா இந்த கையை கொண்டு போய் நம்ம வாய்க்கிட்ட இந்த இந்த கையை வந்து நம்மளுடைய லிப்ஸ் தொடுற மாதிரி இப்படி வாய்க்கிட்ட கொண்டு வச்சு இவ்வு இவ்வு சொல்லணுங்க. ஓகேங்களா? எக்ஸ், எக்ஸுக்கு சவுண்டு இக்ஸ். இக்ஸுன்னா கேமரா கேமரா ஃபோட்டோ எடுப்பீங்களா? நம்ம ரெண்டு விரலையும் கொண்டு போய் கண்ணுக்கிட்ட வச்சு இக்ஸ் இக்ஸ் இக்ஸ்ன்னு சொல்லணும். நம்ம கண்ணுக்கிட்ட கொண்டு வச்சு இக்ஸ். நெக்ஸ்ட் பாருங்க, ஒய், ஒய்க்கு சவுண்டு இ, ஈயும் வரும் ஐயும் வரும். ஓகேங்களா? இ, ஈ வந்து எம்மியாக இருக்குன்னு சொல்லுவோம். ம் செம்ம எம்மி டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறோம்ல, இப்படி சாப்பிட்ற மாதிரி இ இ இ அதான். இசட், இசட்டுக்கு வந்து இஜ் தான், இஜ். இதுக்கு வந்து நம்ம பி வந்து பி போகிற மாதிரி சாரி ட்ரெயின் போகிற மாதிரி இஜ் இஜ் இஜ். நம்ம கையை நம்ம இடுப்புக்கிட்ட வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வரணுங்க. இஜ் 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 இஜ்னு வரணும். ஓகேங்களா? இப்போ இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த சவுண்டை திரும்ப நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வீடியோவை பாருங்கள். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சவுண்டு படி நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்களும் படித்து பாருங்கள். நாளைக்கு இதை எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்றைக்கி சவுண்டை மட்டும் கற்றுக்கோங்க. ஓகேங்களா? இது பாருங்கள், ஆ இப்பு. கையை கொண்டு போய் நம்ம செவிக்கிட்ட வச்சு இக்கு இக்கு. டி இட்டு. இ ஏ, முட்டையை உடச்சி ஊற்றுறாங்க. ஏ எக்கு, ஏ ஏ. எஃப் மீன் மாதிரி அப்படி போகணும். இக்கு. ஹச், இந்த கையை கொண்டு போய் வாய்கிட்ட வச்சு நம்ம எங்கேயாவது ஓடிட்டு வந்தோம்னா மூச்சு வாங்குவோம் இல்லைங்களா, அப்படி செய்யணும். ஐ இ ஈங்கணும். நம்ம வாய்கிட்ட கொண்டு போய் இந்த கையை வச்சு இ இ அப்படிங்கணும். ஜே இஜ்ஜு. இக்கு, இக்கு வந்து காலால் உதைக்கணுங்க. இக்கு இப்படி இப்படி வந்து காலை இப்படி வந்து இப்படி சும்மா இப்படி உதச்சி காமிக்க வரோம்னே காமிக்கணும். இக்கு. இது வந்து லாலிபப்பு. இல் இம், இம்முன்னா வயிற்றை தடவணுங்க அப்படி. இம். என், எண்ணுக்கு சவுண்டு ஏரோப்ளேன் ரெக்க மாதிரி நல்லா கையை விரித்து வச்சு ஏரோப்ளேன் மாதிரி இப்படி இப்படி சாஞ்சி சாஞ்சி வரணுங்க. இன். ஓ, ஓக்கு சவுண்டு ஆ. இப்பு, இந்த விரலை கொண்டு போய் வாய்கிட்ட வைக்கணுங்க. இப்பு. கியூ கியூ கியூ. இர் பாம்பு மாதிரி ஸ். இட்டு. You umbrella மாதிரி ஆ ஆ. You van மாதிரி. டபிள்யூ, இந்த கையை கொண்டு வாயிட்ட வச்சு இவ்வு இவ்வு சொல்லணும். எக்ஸ் எக்ஸ். இ இ இஜ். அவ்வளோதாங்க. Thank you.